இன்றைக்கி கை நிறையா முள்ளே இல்லாத வில்லேஜ் டிராகன் ஃப்ரூட் அப்படிங்கிற சதுரக்கள்ளி பழம் பறிச்சோங்க. நிறைய இடங்கள்ல இருக்கும், ஆனால் ரொம்ப ஹைட்டில் இருக்கும். இதை வந்து தண்ணி கத்தாழை, தேர் கத்தாழை, சதுரக்கள்ளி, ஆறுமுக கள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இதை அப்போல்லாம் வந்து உயிர் வேலியாக வச்சுருந்தாங்க. இப்போ பாம்பு, பல்லி அது இதுன்னு நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அழிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு ஒரு இடங்கள்ல வந்து அதிகமாகவே இருக்குது, பழங்களும் இருக்குது. ஆனால் நம்மளால தான் பறிக்க முடியல, ரொம்ப ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பார்த்துட்டு விட்டுட்டு வந்துடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் கைக்கு எட்டுற மாதிரி சில பழங்கள் வந்து பறிச்சோங்க. மேலே உயரத்துலலாம் வந்து நல்லா சிவப்பாக இருக்க மாதிரி நிறைய பழங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் பறிக்க முடியல. கொஞ்சம் பக்கமாக இருந்து கொஞ்சம் செங்காயாக இருக்கிற மாதிரி ஒரு 5-6 பழங்கள் வந்து பறிச்சோங்க. குழந்தைகளுக்கு கொண்டு போய் வீட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே வந்து டிராகன் பழத்தை வந்து நம்ம கட் பண்ணால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தாங்க இருக்கும். சின்ன வயசுலலாம் நிறைய சாப்பிட்ருக்கோம். இந்த கள்ளி பழத்தில் வந்து முள் இருக்காதுங்க. அந்த கள்ளி செடியில் தான் ரொம்ப வாட்ச் வாட்சாக இருக்க மாதிரி நீட்டிகிட்டு இருக்க மாதிரி முள் இருக்கும். அதை பார்த்து நம்ம பறித்து சாப்பிட்டா மட்டும் போதும். இதில் ஸ்டார் முள் எதுவுமே இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோல்